வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள் மற்றும் இதர பொது பணிகள், கட்டிடம் வண்ணம் பூசுதல் அனைத்து பணிகளுக்குமான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 24 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அறுவடையை பார்ப்போம். முதல்ல இன்றைக்கு அதாவது வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய தாழ்வு பகுதி ஒடிசாவின் வடக்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கு. தெற்கு ஒடிசா வந்து ஆந்திர பிரதேசம் வடக்கு பகுதிக்கு வந்து அங்க தீவிர தாழ்வு பகுதியாகி தாழ்வு மண்டலமாகி 26, 27 கரை கடந்து மகாராஷ்டிர பகுதியை நோக்கி போக போகுது. இதனால மழை என்று தீவிரம், என்று ஓயும், என்று அறுவடை செய்யலாம் என்பதை பார்ப்போம். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலே மாலை இரவு மழைதான், பகலிலே இருக்காது என்றாலும் அறுவடை செய்வதற்கு 2 நாள் தேவைப்படும். ஒரு நாள் தானியத்தை சேமிக்க, மற்றொரு நாள் வைக்கோலை சேமிக்க. அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு மழை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி திண்டுக்கல் மாவட்டத்தோட திண்டுக்கல் மதுரை இடைப்பட்ட பகுதி, மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, திருச்சி மாவட்டம் தெற்கு அதாவது துவரங்குறிச்சி பகுதி, புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி, சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்ட இடைப்பட்ட பகுதியாம் காரைக்குடி, அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில் மற்றும் சிவகங்கை மாவட்டத்தோட பிள்ளையார்பட்டி, தேவக்கோட்டை, அப்படியே புதுக்கோட்டை மாவட்டத்தோட கடலோர பகுதி வரைக்கும் புதுக்கோட்டை, பேராவூரணியோட தஞ்சாவூர் மாவட்ட எல்லையோர பகுதி வரைக்கும் புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும் தெற்கு பகுதியில் மழை இருக்கும். இன்றைய மழை கடற்காற்று உள்ளே, அதாவது மெல்ல நகரும் தெற்கு காற்று நிகழ்வு, கிழக்கு காற்று உள்ளே நுழையில சிஸ்டத்திற்கு இலங்கைக்கு கிழக்கு புறமாக பயணிக்குது. அதனால கிழக்கு காற்று உள்ளே நுழையில கொஞ்சம் சாதகமான இடம் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை இந்த இடம், கொடைக்கானல் மலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி, கர்நாடக எல்லையோரம், மேட்டூர், கொளத்தூர், நெருப்பூர், தருமபுரி மாவட்ட பெண்ணாகர பகுதி, அப்படியே சேலம் மாவட்டத்தோட சேலம், ஏற்காடு, அப்படியே கல்வராயன் மலைப்பகுதி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், பொம்மிடி உள்ளிட்ட பகுதிகள் கல்வராயன் மலைப்பகுதி. இங்கே மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மழை இருக்கும்.
இது தவிர அப்படியே புதுச்சேரி வரைக்கும் இருக்கலாம், மயிலாடுதுறை வடக்கு பகுதி வரைக்கும் இருக்கலாம், டெல்டாவோட தெற்கு பகுதி பட்டுக்கோட்டை ஒரத்தநாடு ஒட்டி இருக்கலாம். இவ்வளவுதான். பெருசாக இன்றைக்கு மழை இப்பொழுதைக்கு தெரியல, ஆனால் வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு அறுவடை செய்தாலும் வாய்ப்பு இருக்கு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சரி, நாளை 25ஆம் தேதி உறுதியாக டெல்டாவிற்கும் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் பெரும்பாலான மாவட்ட பகுதிகளுக்கும் மழை உண்டு. 25ஆம் தேதி 26ஆம் தேதி பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மழை உண்டு. காரணம், நிகழ்வு தெற்கு நோக்கி வந்துடும். இலங்கைக்கு கிழக்கு புறமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று படிப்படியாக தமிழ்நாட்டின் கரையோரம் வழியாக பயணிக்க தொடங்கிடும். பிறகு பாலக்காட்டு கணவாய் காற்றும் மேற்கு காற்றும் கிழக்கு காற்றும் சந்திக்கும் இடம் தமிழ்நாடாக அமையும். ஆகவே ஆங்காங்கே மழை இருக்கும். 25 வியாழக்கிழமை, 26 வெள்ளிக்கிழமை 2 நாள் மழை இருக்கு மாலை இரவில். ஆக 2 நாளும் மழை இருக்கு என்பதனால மாலை இரவு என்பதை அறுவடை வேண்டாம். அறுவடை செய்வதென்றால் உங்கள் விருப்பம், வைக்கோல் வேண்டு தேவையில்லை என்றால். சரி, 25 26க்கு அப்புறம் 27 சென்னை புதுச்சேரி இடைப்பட்ட பகுதியில் மட்டும் மழை இருக்கும். வட உள் மாவட்ட பகுதியில் ஆங்காங்கே இருக்கும். புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். 24 எங்க, 25 26 எங்கெங்கெல்லாம் மழை, 27 எங்க மழைன்னு புரிஞ்சிருக்கும். 28 இருந்து 2ஆம் தேதி வரை மழை வாய்ப்பு இல்லை. ஓரிரு இடங்களில் இருக்கலாம். அந்த மழை மலைகளில் மரங்களால் குளிர்விக்கப்பட்டு கல்வராயன் மலையில் லேசா, ஏற்காட்டில் லேசா, ஏலகிரி மலை ஜவ்வாது மலையில் லேசா, கர்நாடக எல்லையோரத்தில் லேசா, கொடைக்கானல் மலையில் இப்படி இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் இன்றைக்கு மதியம் இருக்கும், சாரல் இருக்கும் அப்பாஜி கொண்டமதியில். நாளை 25 26 கூடுதல் சாரல் மேற்கு தொடர்ச்சி மலையில் சற்று கனமழை. ஏனென்றால் அப்போதான் சிஸ்டம் டிப்ரெஷனாக மாறுது ஆந்திர பிரதேசத்தில். அதனால நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நல்ல ஒரு மழை கொடுக்கும். மலையில் கேரளாவில் கொடுக்கும். கணவாய் பகுதிகளில் சாரல் இருக்கும். அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் மலைப்பகுதிகளில் சாரல் இருக்கும். கணவாய் பகுதிகளில் சாரல் வரும். இதான் வயநாடு குடகு பகுதியில் நல்ல மழை, கனமழை இருக்கும். கர்நாடகாவின் கடலோர பகுதி, கேரள கடலோரம்னா மிக கனமழை பொழிவு இருக்கும். தமிழ்நாட்டின் எல்லையோரத்தில் சாரல் இருக்கும், மலையில் மழை இருக்கும். வால்பாறை நீலகிரியில், கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரை. இதான் 25 26 25 26 தமிழ்நாட்டில் மழை இருக்கும். மாலை இரவு உறுதி உறுதி. இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிற மதுரையிலேருந்து பேராவூரணி வரைக்கும், அதே போல் ஈரோட்டிலேருந்து சேலம் கல்வராயன் மலை வரைக்கும் இது உறுதி. அப்படியே வடகடலோரத்தில் ஆங்காங்கே இருக்கும். நாளை 25 26 கண்டிப்பாக உண்டு மழை. 27 புதுச்சேரிக்கும் சென்னைக்கு இடையில மற்றும் வட உள் மாவட்ட பகுதி ஒரு சில இடங்கள். 28 29 30 மற்றும் 1 2 5 நாட்களுக்கு மழை இல்லை. இந்த 5 நாளை பயன்படுத்தி அறுவடை செய்திடுங்கள்.
அறுவடை மற்றும் இதர பணிகள் ஏதாவது இருந்தால் பொது பணிகள், சாலை போடுதல், தார் போடுறது, கட்டிடம் கட்டுதல், வண்ணம் பூசுதல், இது 28, 29, 27 கிடையாது தான். சென்னை உள்ளிட்ட வடகடலோரம் மட்டும்தான். 28 அறவே தமிழ்நாட்டில் பெருசாக இருக்காது. 28, 29 அப்போ எல்லாம் நிகழ்வும் பாம்பேக்கு போயிடும், மும்பைக்கு போயிடும். அதனால காற்று திசை மாறிடும். அரபிக்கடலில் மேற்கு காற்று வராது. வெப்பம் புழுக்கம் ஏற்பட்டாலும் மரங்கள் தான் குளிர்விக்கும். கிழக்கு காற்று பெருசாக இதை சந்திப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா மேற்கிருந்து காற்று வந்தால் தானே வெப்ப நீராவி இங்கே வரப்போகுது. மேற்கு காற்று இங்கே வராதுன்னா வெப்ப நீராவி இருக்காது. வெயில் அதிகமாக இருக்கும், புழுக்கம் அதிகமாக இருக்கும், அது மழையாக மாறாது, மேலடுக்கில் இருக்கும். அடுத்தது 28, 29, 30, 1, 2 மழை இருக்காது. 3ஆம் தேதி ஆங்காங்கே மழை தொடங்கும். 4ஆம் தேதி காற்று பகுதிக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. 5ஆம் தேதி காற்று பகுதிக்கும் மழை உண்டு. வளிமண்டல சுழற்சி வெப்பச்சலனம் காரணமாக 6ஆம் தேதி காற்று பகுதி உட்பட தென் மாவட்டங்கள் உட்பட கனமழை. அனைத்து மாவட்டங்களுக்கும் 6ஆம் தேதி அக்டோபர் 6 நல்ல மழை. இப்படி மழை இருந்து கொண்டே இருக்கும். காற்றழுத்த தாழ்வு நிலை காற்று சுழற்சியும் வடகடலோர வடக்கு ஆந்திர பிரதேசத்தில் இருக்கும். அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வு 8ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதிக்கு பிறகு 15ஆம் தேதிக்குள் வரக்கூடிய நிகழ்வு வலிமையான நிகழ்வாக இருக்கும். நல்ல மழைப்பொழிவை தரும். காற்று பகுதிக்கும் நல்ல மழைப்பொழிவை தரும். ஆக காற்று பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய தொடங்கக்கூடிய நாள் 4ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி நல்லா 6லேருந்து நல்ல பரவலான மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கினோம். அக்டோபர் 6லிருந்து காற்று பகுதி, கணவாய் பகுதி எல்லாற்றுக்கும் மழை இருக்கும், கவலைப்படாதீர். ஆக நீங்கள் அறுவடைக்கு ஏற்ற நாள் 28, 29, 30, 1, 2 இந்த 5 நாள். விதைப்பு மழை இப்போ ஈரம் இருந்தால் விதைச்சிருங்க. ஆனால் அதுக்கப்புறம் மழை இல்லை, அது முதல்ல புரிஞ்சுக்குங்க. 28லேருந்து 5 நாள் மழை இல்லை, கொஞ்சமாக ஈரம் இருக்கும், அப்புறம் முளைச்சிட்டு கருகுதுன்னு சொல்லக்கூடாது, தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. இப்போ வளர்க்கலைன்னா கூட அப்புறம் பயிர் வளராது, வடகிழக்கு பருவமழை தொடங்கிடும், அப்புறம் பயிர் வளர்க்கணும், இதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கு தான் நான் சொல்கிறேன், பண்ணை குட்டை அமைங்க, பண்ணை குட்டை அமைங்க, கைவசம் நீர் தேக்குங்க. முன்கூட்டியே நம்ம வானத்தை எதிர்பார்க்காமல் நம்ம கைவசம் இருக்கக்கூடிய தண்ணீரை வச்சு தெளித்து பயிரை வளர்க்கலாம். வளர்ந்துட்டுனா அப்புறம் பிரச்சனை கிடையாது. இதெல்லாம் நிறைய சொல்லிகிட்டே இருக்கு. ஆக நாம் நினைக்கும் போது மழை பொழியாது. விதைப்புக்கு இப்போ இருக்கிற ஒரு ஈரம், நாளைக்கு 25, 26 மழை இருக்குது. ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி தான் இருக்கும். இப்போ இருக்கிற ஈரத்தை விட அதிகமான ஈரம் கொடுத்து நீர் தேங்க மழை வாய்ப்பும் இருக்குது, டெல்டா இருக்குது, பிற பகுதிகளுக்கும். இப்போ இருக்கிற ஈரத்தையோட இன்னும் கூடுதல் மழை 25, 26 பெய்யுது. நீர் தேங்கும் மழையும் இருக்குது. அருகருகே ஒதுக்கி இப்போ இருக்கிற மழை ஈரம் காயவும் வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? அப்படித்தான் இருக்கும். ஆகவே ஆனால் ஒதுக்குதல் இருக்கும், ஆனால் கூடுதல் பரப்பில் மழை இருக்குது 25, 26.
ஒதுக்குதல் இருக்கும். அந்த ஒதுக்குதல் ஒரு சில இடங்கள் இருந்துன்னு வச்சுங்க, அந்த இடத்துல இருந்து வினாக்கள் வரும். சார் ஒதுக்கிட்டு எங்களுக்கு இருந்த ஈரமும் காஞ்சி போச்சு சொல்லக்கூடாது. அதுக்கு தான் கைவசம் நீர் தேக்க சொல்கிறோம், கவலை இல்லாமல் விவசாயம் பண்ண சொல்கிறோம். இப்போயாவது கைவசம் நீர் தேக்கிறதுக்கு பண்ணைக்குட்டை அமையுங்கள். அந்த பண்ணைக்குட்டையிலிருந்து தேவைப்படும் பொழுது தண்ணீர் எடுத்துக்கலாம். மழை நீரை சேகரிக்கும் அளவிற்கு உபரி நீர் நிறைய கிடைக்கும். நிறைய மழைப்பொழிவு இருக்குது. தானாகவே உங்களுக்கு வந்து எதையும் திறந்து விட்டு உள்ளே சேமிக்க வேண்டிய, மேலிருந்து பெய்யக்கூடிய மழையே பண்ணைக்குட்டைக்கு வெளியிலேருந்து வராத மழைப்பொழிவு இல்லாமல் கூட அது மேலிருந்து பெய்யக்கூடிய மழையே பண்ணைக்குட்டை நிரப்பினவருக்கு மழை இருக்குது இந்த வருஷம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கோம். தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. வானிலை அப்டேட் தெரிந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்துடுங்க. அதே போல் உப்பள பகுதிகளுக்கு 28லேருந்து ஒரு 3ஆம் தேதி வரைக்கும் உப்பு உற்பத்தி செய்யலாம். அதுக்கப்புறம் வெப்பச்சலன மழை இருக்கும். உங்களுக்கு வந்து 8ஆம் தேதிக்கு மேலே உப்பு உற்பத்தி செய்கிறது கடினம். அதுக்கப்புறம் நீங்கள் மூடி பாதுகாக்க வேலையை தான் தொடங்கணும். இப்போ இன்னும் 25 26 உப்பளத்துக்கும் மழை இருக்குது. 25 26 உப்பள பகுதிகளுக்கு கண்டிப்பாக மரக்காணம் வேதாரண்யம் பகுதிக்கு இருக்கும். தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த 5ஆம் தேதிக்கு மேலே தான் மழை. தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கு மழை இருக்குது. தயவுசெய்து பொறுமைக்காக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.